DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பண்ணையாரும் முட்டாள் வேலைக்காரனும் என்ற தலைப்பிலே ஒரு உங்கள் சிந்தனைக்காக ஒரு சிறு கதை ஒன்றை பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பண்ணையார் இருந்தார். இவர் மிக பணக்காரன், ஆனால் சரியான கஞ்சன், யாருக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டார். அவர் தன்னிடம் அந்த வேலை செய்வதற்காக அந்த ஒன்றும் தெரியாத ஒரு முட்டாளான அப்பாவிகளை மட்டும் தனது வேலைக்காக வைத்துக் கொள்வார். அவ்வாறு வைத்துக் கொள்பவர்களில் ஒருவன் முருகன். ஆகவே அந்த முருகன் என்ன சொன்னாலும் கேட்டு செய்வான், அதிக ஊதியம் பெற்றுக்கொள்ள மாட்டான், கொடுக்கிறதை வேண்டிக் கொண்டு செல்வான். ஒரு முறை இந்த பண்ணையார் அந்த முருகனை அழைத்து அந்த ஊரிலே காணப்படுகின்ற அந்த தோப்புக்களிலே மரங்களை வெட்டலாம் என்று சொல்லி எல்லோரும் ஒவ்வொருத்தரும் 2 மரம் வெட்டுவதற்கு அனுமதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே தன்னுடைய அந்த முட்டாள் வேலைக்காரனான முருகனை கூப்பிடுகின்றார். நீ வண்டியை சென்று உனக்கு விருப்பமான பெரிய மரங்களை பார்த்து 2 மரத்தை தரித்து கொண்டு வா என்று சொல்கின்றார். ஆகவே இவன் அந்த தோப்புக்குள் போகின்றான். அங்கே ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தேவையான அந்த தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த மரங்களை அவர்கள் வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை பார்த்து இந்த முட்டாள் முருகன் சிரிக்கிறார். சரியான மொக்கங்களா கிடக்கு, மரங்களை வெட்டி கீழே விழுத்தி ஒரு வேலைக்கு 2 வேலை பார்க்கிறாங்கள் என்று சொல்லி நினைச்சு கொண்டு சிரிக்கின்றார். அவை தான் பெரிய ஒரு நல்ல மொத்தமான ஒரு தேக்கு மரம் ஒன்றை பார்த்து அந்த அதனை தரிக்கின்றார். தரித்து போட்டு அரவாசி வரை இவர் என்ன செய்தார்னா கொண்டு வந்து தன்னுடைய வண்டியை அந்த வண்டில் மாட்டையும் வண்டிலையும் கொண்டு வந்து அந்த மரம் விழுகிறதுக்கு நேராக விடுகிறார். என்னன்னா அந்த நேர அந்த தரிக்கிற மரம் அந்த வண்டிலுக்கு மேல வந்து விழுந்தால் தனக்கு திருப்பி ஏத்துறது சுகம் என்று நினைத்து கொண்டு அவ்வாறு செய்கின்றார். அவருடைய மரம் தரித்து விழும்போது அந்த வண்டிக்கு மேலே விழுகின்றது, வண்டி சுக்கு நூறாக உடைகின்றது. அங்கே அந்த 2 மாடும் குற்றுயிரும் குலையுயிருமாக அந்த மாடுகள் வேதனையை அனுபவிக்கின்றன. ஆகவே இவர் வந்து பார்த்துட்டு நினைக்கிறார், எல்லாம் சரி, இந்த நான் ஒன்றை யோசிக்கல, இந்த வண்டிலுக்கு இந்த மரத்தை தாங்குற சக்தி இல்லை என்று போட்டு அவர் அங்கே சொன்னபோது பண்ணையார் பேசி போட்டு என்ன மோட்டு வேலை செய்திட்டா என்று பேசி போட்டு விடுகிறார். மீண்டும் சிறிது நாட்களின் பின்பு அந்த ஊரிலே அந்த பெட்ரோல் விலை மிகவும் அதிகரிக்கின்றது. பெட்ரோல் விலை அதிகரித்த போது இவர் அந்த பெரிய பெரல்களிலே நிறைய பெட்ரோல்களை சேமித்து வைத்திருக்கிறார் அந்த பண்ணையார். ஆகவே இவர் சொல்கிறார், நீ எங்களுடைய வீட்டின் கொல்லைப்புறத்துக்கு சென்று பெரிய ஒரு கிடங்கொண்டு வெட்டி அவற்றையெல்லாம் அதற்கிலே வைத்து தாட்டு விடு என்று சொல்லி சொல்கின்றார்.
சரி என்று போட்டு இரவோட இரவாக, பகலில் அது செய்ய இயலாது, ஆக்கள் பார்த்து விடுவார்கள், தான் சேமித்து வைப்பது தெரிந்துவிடும். ஆகவே இரவு அதை செய்யணும் போது இவன் இரவு எல்லாவற்றையும் போய் செய்கின்றான். ஒவ்வொரு ஒரு பெரலாக கொண்டு போய் அந்த வெட்டிய அந்த பள்ளத்துக்குள், அந்த கிடங்குக்குள் அந்த தண்ணி, அந்த பெட்ரோலை ஊத்துகின்றான். ஊற்றி போட்டு இடையில உனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டுது என்னன்னா, பண்ணையார் இந்த மிச்ச பெரல்களே என்ன செய்கிறேன்னு சொல்லி என்று போட்டு அந்த பண்ணையாருக்கு அடிக்கின்றான். தண்ணி, நான் பெட்ரோல் எல்லாவற்றையும் மூட்டி கிடங்கை மூடிவிட்டேன், ஆனால் அந்த பரல்களை என்ன செய்வதென்று நீங்கள் சொல்லவில்லை. நித்திரையில் படுத்து கிடந்தவர் துடிச்சு போய் ஒழும்பிக்கொண்டு, என்ன மோட்டு வேலை பார்த்து விட்ட, யாராவது பெரலோட வை என்று சொல்ல நீ பெரல்ல உள்ள தண்ணி எல்லாத்தையும் பெட்ரோல் எல்லாவற்றையும் உள்ளுக்கு ஊற்றி விட்டியா என்று சொல்லி அவர் அந்த சரியான துன்பப்பட்டு போட்டு யோசிக்கின்றார். நான் ஒரு முட்டாளை, நான் காசு கொடுக்காமல் ஒரு முட்டாளை வைத்திருந்தது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமாக போட்டதென்று அன்றிலிருந்து அவனை வேலையிலிருந்து நீக்கிக் கொள்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்களும் இப்படித்தான் எங்களுடைய வேலைக்கு பொருத்தமற்றவர்களை நாங்கள் சரியான முறையிலே திட்டமிட்டு அவற்றை நாங்கள் செய்யாமல் விடுவதன் மூலமாக வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு சிறு விடயத்தை பார்த்து, சிறு லாபத்தை பார்த்து பெரிய நட்டத்துக்கு நாங்கள் ஆளாக வேண்டியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் சரியான முறையில் திட்டமிட்டு உரியவர்களுடன் அந்த பொறுப்புகளை வழங்குவதன் ஊடாக நாங்களும் சந்தோஷமாக இருந்து மற்றவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கலாம் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.